ரெசார்ட்ல நின்னு பாத்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல தீபா அவ வராங்க. மீனாட்சி, ரெசார்ட் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா தீபா? ஆ பிடிச்சிருக்குக்கா, இங்கதான் உனக்கு ஃபர்ஸ்ட் நைட். என்னக்கா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, சத்தமா பேசாதீங்கக்கா, நான் என்ன உங்ககிட்ட தானே சொல்றேன், ஊரெல்லாம மைக்க போட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். நல்லா குளிர்காலம், இந்த மாதிரி சமயத்துல உனக்கு ரெசார்ட்ல கொண்டு வந்து கடவுள் விட்டுருக்காரு பாரு. எல்லாத்துக்குமே தை பிறந்தா தான் வழி பிறக்கும், உனக்கு மார்கழியிலே வழி பிறந்திருக்கு பாரு தீபா. அக்கா எனக்கு புரிஞ்சிருச்சுக்கா, நல்லாவே புரிஞ்சிருச்சு. உங்க ஹஸ்பண்ட் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, என்ன சொல்லி நீங்க இது பண்ணிக்கிறீங்க, புரியுதுக்கா அப்படிங்கிறாங்க தீபா. அடிப்பாவி, ஆமா எனக்கு உள்ளாலா உள்ளாலாதான், எங்க விஷயத்த நாங்க பாத்துக்கிறோம், உன் விஷயத்த முதல்ல நீ பாரு. சரி அப்படியே பல்லவியோட போனு கொடு அப்படின்னு சொன்னோன்னே அப்படி பாக்குறாங்க தீபா. ஆமா வர வழி பூரா பல்லவி பத்தியே புலம்பிட்டு வந்துட்டு இருந்தா, ஆனா இங்க வந்தோன்னு ஒரு தெளிவு இருக்கு. பல்லவி போனை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், என்கிட்ட கொடுத்துரு பல்லவி போனை. அடுத்தது மீனாட்சி சொல்றாங்க, இந்த போன் உங்ககிட்ட இருந்தா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இந்த போனை புடிக்கிக்கிறாங்க. அக்கா கார்த்திக் சார் போன் பண்ணாருன்னா அதுதான் பிரச்சனையே தீபா. கார்த்திக் சார் போன் பண்றாரு பாவம்னு சொல்லிட்டு நீ போன் எடுப்ப, அதே பிரச்சனையா இருக்கும், குடு போன்னு வாங்கிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் அந்த ரெசார்ட்ல இருக்க ரூமுக்கு கூட்டிட்டு வர்றாங்க தீபாவை. நீங்க தான் ரெசார்ட் போகல போகலன்னு சொன்னீங்களே, இப்ப ரெசார்ட் வந்தாச்சுல, புடிச்சிருக்கா அப்படின்னு கார்த்திக் சொன்னோன்னே, சார் என்ன சார் கிண்டலா அப்படின்னு. ஏன்னா நான் என்ன கிண்டல் பண்றேன், சரி சரி விடுங்க, நீ கொஞ்சமா கிண்டல் பண்றேன் ஓகேவா அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். சார் இந்த சூட்கேஸ் எல்லாம் எப்ப சார் வரும்? ஏன் தீபா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுமா, அனீசியா இருக்கா அந்த ட்ரெஸ்? இல்லைங்க சார், கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிக்கலாம் தான் சார் கேட்டேன். என்னோட டவல்லாம் அதுலதான் சார் இருக்கு. தீபா டவல்லாம் இங்க ரெஸ்ட் ரூம்ல இருக்கும் தீபா, நீங்க போய் பாருங்க. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போறாங்க தீபா. அதுக்குள்ள சூட்கேஸ கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. தீபாக்கு அது தெரியாதுங்க. போனோடனே தீபா என்ன பண்றாங்கன்னா அந்த டேப்ல தெரியாம ஒரு இடத்துல திருப்பி விட்டுறாங்க. உடனே நம்ம டேப்ல தண்ணி வர்றதுக்கு பதிலா ஷவர்ல தண்ணி வருது, ட்ரெஸ் ஃபுல்லா நனைஞ்சு போயிருது. Sir Karthik sir Karthik sir அப்படின்னு கூப்பிடுறாங்க. கார்த்திக்கும் வேகமா போய் பாக்குறாங்க. என்ன தீபா சாரியை கட்டிட்டே குளிச்சிட்டு இருக்கிறீங்க? சார் என்னங்க சார் நீங்க வேற, நான் ஏதோ டேப்பை திருப்புன ஷவர்ல தண்ணி வந்துட்டு இருக்கு சார். ஓ அப்படியா, இருங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேப்பை டைட் பண்ண பாக்குறாரு. அந்த டேப் சரியா மூட மாட்டேங்குது. தீபாவும் அந்த டேப்பை மூட முடியாம தான் கார்த்திகை கூப்பிடுவாங்க. டேப் எப்படியோ கார்த்திக் மூடிறாரு. அதுக்கப்புறம் சரி நீங்க டவல் இருக்கு தோட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாரு. கார்த்திக் வந்து பெட்ல உட்காந்துட்டு இருக்காங்க. தீபா அப்புறம் அங்க இருக்க டவலை எடுத்து அங்க முகத்தை முடியெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே வர்றாங்க. வெளியே வந்து பார்த்தா ஒரே ஒரு சூட்கேஸ் தான் இருக்கு. சார் இங்க ஒரு சூட்கேஸ் தான் இருக்கு சார், ரெண்டு சூட்கேஸ் நம்ம கொண்டு வந்தோம். ஆனா ஆமால தீபா, நான் மறந்துட்டேன், இரு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றாரு. போன் பேசிட்டு கார்த்திக் சொல்றாரு, நான் பேசிருக்கேன் தீபா, பார்த்து சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டிட்டு இருக்காங்க தலையெல்லாம் தீபா. ஆக்சுவலா அது தீபாவோட சூட்கேஸ், தீபாவோட சூட்கேஸ் தான் மிஸ் ஆயிருக்கு. கார்த்திக் யோசனை பண்றாரு. உடனே பாத்தீங்கன்னா ஒரு சூட்கேஸ் எடுத்துட்டு போய் அவரோட பேண்ட் ஷர்ட் ரெண்டையும் எடுத்து இந்தாங்க நீங்க போட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இல்ல சார் இது உங்க ட்ரெஸ் வேண்டாம் சார் அப்படிங்கிறாங்க தீபா. அதெல்லாம் ஒண்ணு இல்ல தீபா, இப்படி ஈரத்துல இருந்தா ஜலதோஷம் புடிச்சுக்க போகுது தீபா, நீங்க முதல்ல சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தீபா மாத்திட்டு வர்றாங்க. கார்த்திக்கோட பேண்ட்டையும் ஷர்ட்டையும் போட்டுட்டு வர்றாங்க. கார்த்திக் பாக்குறாரு, அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. தீபாக்கு ஒரே அனீசியா இருக்குங்க. அப்படியே வெக்கப்பட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. சார் இதுக்கு தான் சார் நான் போடலன்னு சொன்னேன். இங்க பாருங்க நீங்க சிரிக்கிறீங்களா? ஏங்க நீங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்படி போடுறத பாக்குறேங்க, அதனால தாங்க நல்லா இருக்குங்க, இனிமேல் மாடர்ன் ட்ரெஸ்ஸும் போடுங்க அப்படிங்கிறாரு கார்த்திக். சார் நான் மாடர்ன் ட்ரெஸ்ஸும் போட்டிருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாங்க தீபா. என்னது அப்படியா சார், நீங்க எனக்கு அன்னைக்கு சல்வார் வாங்கி கொடுத்தீங்கல்ல சார் அப்படின்னு அப்படியே லுக் விடுறாரு. என்ன சார் இப்படி லுக் விடுறீங்க? ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். என்ன சார் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. மறக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு கார்த்திக். ஏன் சார் ஏதாச்சும் நான் உளறிட்டேனா? பின்ன என்னங்க சல்வார் என்ன மாடர்ன் ட்ரெஸ் உங்களுக்கு? இல்லைன்னு தெரியும், அப்புறம் எதுக்குங்க அப்படி சொன்னீங்க? இல்ல முன்ன புண்ண ரெசார்ட் எல்லாம் போனது இல்லைன்னு சொன்னோன்னே என்ன கூட்டிட்டு வந்தீங்கல்ல அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காரு கார்த்திக். தீபா ஒரு பக்கம் அப்படியே வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. சார் சிரிச்சா நான் என்னன்னு எடுத்துக்கிறது? தீபா வாங்கி தரேன் தீபா உங்களுக்கு. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து ஹேண்ட் வாஷ் பண்றதுக்காக ரெஸ்ட் ரூம் போறாரு. கரெக்டா அப்போ மீனாட்சி வர்றாங்க. அந்த தீபாவோட சூட்கேஸ் மீனாட்சி ரூமுக்கு போயிடுச்சு போல இருக்குங்க. அதனால இந்த சூட்கேஸை எடுத்துட்டு வர்றாங்க. தீபா அப்படின்ட்டு வர்றாங்க. வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தலை தவட்டி நின்னுட்டு இருக்காங்க. அப்போ என்ன வந்ததுமே கச்சேரியா அப்படின்னு கேக்குறாங்க மீனாட்சி. மீனாட்சி வந்தது பேசிட்டு இருக்கிறது எல்லாமே கார்த்திக் கேட்டுக்கிட்டே தான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்காரு. கச்சேரியா என்னக்கா அப்படிங்கிறாங்க. பயங்கரமான ஆள்டி, நாங்கெல்லாம் இங்க வந்து ரெஃப்ரெஷ்ஷே ஆகல, அதுக்குள்ள நீ பயங்கரமான ஆளுதாண்டி அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. ஐயோ அக்கா நீங்க வேற, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்களா யோசிச்சு பேசாதீங்கக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா அது போதும். அக்கா கார்த்திக் சார் உள்ளதான் இருக்காங்க, பார்த்து பேசுங்கக்கா. ஓ உள்ளதான் இருக்காரா, அப்ப கண்டிப்பா அதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனாட்சி. கரெக்டா கார்த்திக் வராரு. என்ன நீ? ஒண்ணு இல்ல தம்பி, பெட்டி தீபாவோடது இந்த ரூமுக்கு மாறி வந்துருச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன். ஓ உங்க ரூமுக்கு வந்துருச்சா நீ? சரி நீ ரூம் எல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்கா? ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு, உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்லும் போது ஷோ இந்த அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க தீபா. அதை பாக்குறாரு கார்த்திக். ஆ கார்த்திக் ரூம், கார்த்திக் ரொம்ப தான் கேட்டேன் கார்த்திக், எல்லாம் ஓகே தான், நீ நல்லா இருக்க நீ? ஆ ஓகே கார்த்திக் நான் வரேன் தீபா வர்றேன் அப்படிங்கிற ஒரு மாதிரி இழுத்து பேசிட்டு போறாங்க மீனாட்சி. அதை பார்த்துட்டு அக்கா அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க தீபா. மீனாட்சி போன பின்னாடி பார்த்தா கார்த்திக் தீபாவை பார்த்து சிரிக்கிறாங்க. தீபா சிரிச்சுட்டு இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லங்க தீபா எனக்கு ஒன்றும் புரியல, இப்பதான் நான் உள்ள போறதுக்கு முன்னாடி ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டீங்க, இப்ப நான் வெளியே வந்ததும் ஏன் சிரிக்கிறேன்னு கேக்குறீங்க, ஏங்க நான் சிரிக்க கூடாதா? மீனாட்சி அக்கா வேற ஏதோ நினைச்சிட்டு போறாங்க, நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறீங்க. ஓ அப்படிங்களா, அவங்க என்ன நினைச்சாங்கன்னு எனக்கு எப்படி தீபா தெரியும்? ஆமா ஆமா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ஏங்க எனக்கு நிஜமான தெரியலங்க தீபா. கார்த்திக் பார்த்து அப்படியே சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே தீபா போய் அந்த சூட்கேஸ்ல இருக்கட்டா துணியெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது ஆடியோ பாதத்தை காமிக்கிறாங்க. ஆக்சுவலா டைனிங் ஹால்ல இருக்காரு அவரு. பேரர் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாம் நான் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டீங்கல்ல? ஆ செஞ்சுட்டோம் சார் அப்படின்னு சொல்றாங்க. நலபாகத்துல பெஸ்ட் கொடுத்தாவே நம்ம சக்சஸ் தான். சாப்பிட்டோன்னே எப்ப ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்னு அவங்க கேட்கணும். சரி நீங்க மத்த ஐட்டத்துல எடுத்துட்டு வாங்க, நான் போய் அவங்கள கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆடியோ பாதம் போறாரு. அடுத்தது தீபாவை காமிக்கிறாங்க. மீனாட்சி வர்றாங்க. தீபா ரெடி ஆயிட்டியா அப்படின்ட்டு வர்றாங்க. ரெடி ஆயிட்டேக்கா அப்படின்னு சொல்லும் போது அப்படி பாக்குறாங்க. மாடர்ன் ட்ரெஸ் தான் போட மாட்டேன்னு சொல்லிட்டா தீபா. சாரியோட பேட்டர்ன் மாத்திருக்கலாம்ல, இரு என்கிட்ட இருக்க சாரி எடுத்துட்டு வரேன்.
இத வீட்டுல பார்த்த மாதிரியே இருக்கு தீபா அப்படிங்கிறாங்க. அக்கா பரவாயில்லக்கா, இப்படியே இருக்கட்டும் வாங்க அப்படின்னு சொல்றாங்க தீபா. தீபா யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறியா? முதல்ல அது எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிரு, முதல்ல ட்ரெஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ட்ரெஸ் நல்லா இருக்கும் போதே உன்னோட கான்பிடென்ட் லெவல் நல்லா இருக்கும் தீபா. சரி இரு தீபா, நான் போய் சாரி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க மீனாட்சி. அடுத்ததே நம்ம ஆடியோ பாதத்தை காமிக்கிறாங்க. எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஆனா நம்ம தீபா மீனாட்சி மட்டும் மிஸ்ஸிங்க, எல்லாருமே இருக்காங்க. நம்ம ரெசார்ட்டோட ஸ்பெஷல் மெனுலாம் இருக்கு, வாங்க பாஸ் வாங்க சின்ன பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. பார்த்தா அந்த டைனிங் டேபிள் முன்னாடி யாரோ ஒருத்தர் ஹூடி போட்டுட்டு நின்னுட்டு இருக்காங்க. செவுத்த பார்த்து நின்னுட்டு இருக்கனால யாருன்னு தெரியல. ஆடிய பாதம் பாக்குறாரு. ஹலோ யாரது? இருங்க நான் யாருன்னு போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு ஆடிய பாதம் போறாரு. வராத அப்படிங்கிற மாதிரி கையை காமிச்சிட்டு அப்படியே திரும்புறாங்க. பார்த்தா வேற யாரும் இல்லைங்க, பாட்டி தான் வந்திருக்காங்க. அருணாச்சலத்தோட அம்மா இருக்காங்களா அவங்கங்க. எல்லாரும் ஓ பாட்டி அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஐஸ்வர்யா மட்டும் இந்த பாட்டி எதுக்கு இங்க வந்தது, தண்ட கருமாந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனந்த் கேக்குறாங்க, என்ன பாட்டி மாஸ் என்ட்ரி கொடுத்திருக்கீங்க, என்னடா எல்லாரும் என்ன விட்டுட்டு ஃபேமிலி டூர் போறீங்களா? விட்டுருவேனடா நானு, விஷயம் தெரிஞ்சது உங்களுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன்டா. ஐஸ்வர்யா கேக்குறாங்க, பாட்டி நாங்க இங்க வர்றது யார் சொன்னா? தீபா சொல்லிருப்பாங்க, தீபா உடனே திட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேக்குறாங்க ஐஸ்வர்யா. ஆனா அருணாச்சல சொல்றாங்க, நான் தாமா சொன்னேன். மேனேஜர் சொல்றாரு, வணக்கம் மேடம், நான் தான் இந்த ரிசார்ட்டோட மேனேஜர் பாதமாடி. எனது பாமாடியா? சாரி சாரி மேடம், ஆடிய பாதம் டங்கு ட்விஸ்ட் ஆயிடுச்சு மேடம். பாட்டி நல்லா பஞ்ச் குடுக்குறாங்க. ஆளுக்கு ஏத்த மாதிரியே பேரும் பழசா இருக்கு. பேரு பழசா இருந்தாலும் சாப்பாடெல்லாம் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. என்ன லுக் விட்டுட்டு இருக்க, டேஸ்டா சமைக்கிறேன்னு சொல்லிட்டு கண்ட எண்ணெய் எல்லாம் ஊத்தி நிறைய மசாலா போட்டு சமைச்சிருப்பியோன்னு சொல்லி வந்தோடனே டேஸ்ட் பாத்து அந்த மாதிரி எல்லாம் நல்ல வேலைக்கு எதுவுமே இல்லை, நல்லா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஓ சரி மேடம் சரி மேடம், அதுதான் ஐட்டத்துல எல்லாம் கொஞ்சம் குறையுதோ அப்படின்னு மேனேஜர் சொல்லிட்டு இருக்கும் போது, என்ன நல்லா இருக்கான்னு கேட்டேன் மேடம். நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க பாட்டி. சரி உட்காருங்க எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்க. அப்போ ஆடிய பாதம் சொல்றாரு, சாப்பிட்டது கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே விட்டுறாதீங்க, நாக்கு நர்த்தனம் ஆடிட்டு இருக்கும். அப்படி ஒரு மெனு லிஸ்ட். இவங்க பேசுறத பார்த்துட்டு ஒரு இதை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அதுல பார்த்தா இட்லி இருக்கு. அருணாச்சல சொல்றாங்க, இட்லிக்கு தான் எந்த பில்டப்பா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மேனேஜர் சொல்றாரு, பனி இல்லாத மார்கழியும் இல்ல, இட்லி இல்லாத ரெசார்ட்டும் இல்ல, இதுல யாராச்சும் கண்டிப்பா இட்லி வேணும்னு கேட்பீங்க, அதனாலதான் இட்லி போட சொன்னா அப்படின்னு சொல்றாரு ஆடிய பதம். அப்போ ஆனந்த் சொல்றாரு, அப்பா நான் ஊருக்கு வந்ததும் எப்படா இட்லி சாப்பிடுவேன்னு இருந்தேன், இட்லி எனக்கு ஸ்பெஷல் மெனு தான்ப்பா, பாத்தீங்களா சார், இதனாலதான் நான் இட்லி போட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மேனேஜர். அப்போ வந்து அபிராமி கேக்குறாங்க, ஆனந்த் நீ இருக்க ஊர்ல இட்லி இருக்காதாப்பா? இருக்கும்மா, ரொம்ப கொஞ்சம் தள்ளி தூரம் போகணும், எங்கேயாச்சும் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான் இருக்கும்மா, இன்னும் நிறைய இருக்கு பாஸ், காரைக்குடி குழி பணியாரத்துல இருந்து இன்னும் ஏகப்பட்டது இருக்கு அப்படின்னு ஓவர் பில்டப்பா சொல்லிட்டு இருக்காரு மேனேஜர். அப்போ வந்து ஒரு இலை போட்டு மூடிருக்காங்க ஒரு குண்டாவா. அதை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. இது என்ன சாம்பாரா அப்படின்னு அபிராமி கேக்குறாங்க. No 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 no, நம்ம ரெசார்ட்டோட ஸ்பெஷல் இது, இதுதான் பாயாசம் அப்படிங்கிறாங்க. என்னது பாயாசமா? ஸ்பூன் எடுத்து அப்படியே டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. எப்படி மேடம் இருக்கு? நல்லா இருக்கு அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. இந்த பாயாசத்தோட ஸ்பெஷல் என்னன்னா அப்படின்னு சொல்றாரு. போதும் போதும், நாங்க சாப்பிட்டு பார்த்து ருசியை தெரிஞ்சுக்கிறோம், நீ பேசாம இரு அப்படிங்கிறாங்க பாட்டி. அதாவது பாயாசம் எப்படி பண்ணும்னா பாட்டி அப்படிங்கும் போதே முறைச்சு பாக்குறாங்க பாட்டி. பேசாம இருந்துக்கிறாரு. பாயாசம் எல்லாம் நல்லாதான்ப்பா இருக்கும், நீ பேசுறதா எனக்கு ஆயாசமா இருக்கு. ஆனந்த் சொல்றாரு, பாட்டி பாயாசம் ஆயாசம் வார்த்தையில பின்றீங்க போங்க பாட்டி. பாஸ் நானும் இது மாதிரி விளையாடுவேன் பாஸ், வார்த்தை விளையாடி நானும் நிறைய விளையாடுவேன். பாயாசம் குடிச்சா அப்படிங்கும் போதே ஐஸ்வர்யாக்கு கோவம் வந்துருது. ரொம்ப பசியில வந்திருக்கோம் சார். புரிஞ்சிருச்சு மேடம், நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க, இதோ வந்துடுறேன் அப்படின்ட்டு அங்க இருந்து மேனேஜர் போறாரு. பாட்டி சொல்றாங்க, ஆமா ஆனந்த் பொண்டாட்டி கார்த்தி பொண்டாட்டி காணாமே அப்படின்னு சொல்லும் போது இதோ வந்துட்டோம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வர்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம தீபா வர்றாங்க. தீபாவோட கெட்டப்பே அப்படியே மாத்திட்டாங்க. சாரியில இருந்து பாத்தீங்கன்னா செயின் எல்லாமே பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாங்க. கார்த்திக் நம்ம தீபாவை கீழ இருந்து அப்படியே மேல வரைக்கும் பாத்துட்டு இருக்காரு. தீபா இப்படி வந்திருக்கிறது கார்த்திக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிடுது. இதோட இந்த எபிசோட் முடியுது.